வணக்கம். இன்றைய mukkiya seithigal. சிவகங்கை மாவட்டத்தில் கள ஆய்வை மேற்கொள்வதற்காக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் இன்றும் நாளையும் சிவகங்கை செல்ல உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அமெரிக்காவின் நாற்பத்தி ஏழாவது ஜனாதிபதியாக டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் பதவியேற்றுக் கொண்டார். பனிப்பொழிவு மற்றும் பருவம் தவறிய மழை காரணமாக அறுவடைக்கு தயார் நிலையில் இருந்த நெற்பயிர்கள் பாதிக்கப்பட்டிருப்பதால் தமிழக அரசு விவசாயிகளுக்கு நிவாரணம் வழங்க வேண்டும் என்று அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வலியுறுத்தியுள்ளார். இன்று மாலை செவ்வாய், வியாழன், யுரேனஸ், நெப்டியூன், வீனஸ் மற்றும் சனி ஆகிய ஆறு கிரகங்கள் ஒரே நேர்கோட்டில் வரவுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. துணைவேந்தர் நியமனம் தொடர்பான யுஜிசியின் புதிய விதிகளை திரும்பப் பெற வேண்டும் என்று ஒன்றிய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான் அவர்களுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் கடிதம் எழுதியுள்ளார். பரந்தூர் விமான நிலையம் அமைப்பதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் மக்களை தவெக தலைவர் விஜய் அவர்கள் சந்தித்து ஆதரவு தெரிவித்துள்ளார். ஓ எம் ஆர் விடைத்தாளில் புதிய நடைமுறையை டிஎன்பிஎஸ்சி அறிமுகப்படுத்தியுள்ளது. தமிழ்நாட்டில் உள்ள அரசு மருத்துவமனைகளில் விரைவில் இரண்டாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி மூன்று மருத்துவர்கள் நியமிக்கப்படுவார் என்று சேலம் அரசு மருத்துவமனையில் ஆய்வு மேற்கொண்ட அமைச்சர் மா சுப்பிரமணியன் அவர்கள் தெரிவித்துள்ளார். வைகை அணையின் நீர்மட்டம் அறுபத்தி ஐந்து அடியை எட்டியுள்ளது. ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தலுக்கு கரும்பு விவசாயி சின்னம் கோரப்பட்ட நிலையில் நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளருக்கு மைக் சின்னம் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. காரைக்காலில் நான்கு நாட்களாக நடைபெற்ற மலர் கண்காட்சி நிறைவடைந்துள்ளது. மேலும் மலர் கண்காட்சியில் ஐந்து லட்சம் பேர் பார்வையிட்டனர் என்றும் தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாட்டையே உலுக்கிய கொல்கத்தா பெண் மருத்துவர் கொலை வழக்கில் குற்றவாளிக்கு ஆயுள் தண்டனை விதித்து நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. வன அலுவலர்களுக்கு மாநில அளவில் வருகின்ற ஜனவரி இருபத்தி எட்டாம் தேதி கோவையில் துப்பாக்கி சுடுதல் பயிற்சி நடத்தப்படும் என்று அமைச்சர் பொன்முடி அவர்கள் தெரிவித்துள்ளார். சென்னை காமராஜர் சாலையில் குடியரசு தினத்திற்கான முதற்கட்ட அணிவகுப்பு ஒத்திகை நடைபெற்றது. மேலும் இருபத்தி ரெண்டு, இருபத்தி நான்காம் தேதிகளில் அடுத்த கட்ட ஒத்திகை நடைபெறும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னை மாநகராட்சியின் தொடக்க, நடுநிலை, உயர்நிலை, மேல்நிலைப் பள்ளிகளுக்கு புதிதாக ஐந்து கோடியே எண்பது லட்சம் ரூபாய் செலவில் இருக்கைகள் வாங்க மாநகராட்சி முடிவு செய்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. எம்பிஏ, எம்சிஏ படிப்புகளில் சேர்வதற்கான டான்செட் நுழைவுத் தேர்விற்கு வருகின்ற ஜனவரி இருபத்தி நான்காம் தேதி முதல் பிப்ரவரி இருபத்தி ஒன்றாம் தேதி வரை மேற்கண்ட இந்த இணையதளத்தில் விண்ணப்பிக்கலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஜனவரி இரண்டாம் பாதி மாதத்திற்கான நூல் விலை அனைத்து ரகங்களுக்கும் கிலோவிற்கு ஏழு ரூபாய் குறைந்துள்ளது. தூத்துக்குடியில் அமையும் வின்ஃபாஸ்ட் கார் தொழிற்சாலை ஜூன் மாதத்தில் மின்சார கார் உற்பத்தியை தொடங்கும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. தில்லியில் ஆம் ஆத்மி கட்சி மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் வாடகைதாரர்களுக்கும் இலவச மின்சாரம் மற்றும் தண்ணீர் திட்டங்களின் பலன்களை விரிவுபடுத்த தனது கட்சி தீர்க்கமான நடவடிக்கைகளை எடுக்கும் என்று அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் தெரிவித்துள்ளார்.
தமிழகத்தில் வருகின்ற ஜனவரி இருபத்தி மூன்றாம் தேதி வரை ஒரு சில இடங்களில் மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது. புதிய தொழில்நுட்பங்களை உருவாக்கும் முயற்சியில் சென்னை ஐஐடி ஈடுபட்டு வருவதாக பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பெருமிதமாக தெரிவித்துள்ளார். ஈரோடு கிழக்கு தொகுதியின் இடைத்தேர்தலுக்கான இறுதி வேட்பாளர் பட்டியல் சின்னத்துடன் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. திருச்சி மத்திய பேருந்து நிலையத்தில் திடீரென ஆய்வு மேற்கொண்ட போக்குவரத்துறை அமைச்சர் எஸ் எஸ் சிவசங்கர் அவர்கள் பேருந்தில் ஏறி பயணிகளிடம் குறைகளை கேட்டறிந்தார். ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸ் தலைவர் முகேஷ் அம்பானி அவர்கள் மற்றும் ரிலையன்ஸ் அறக்கட்டளை நிறுவனர் நிதா அம்பானி ஆகியோர் அமெரிக்க அதிபராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள டொனால்டு ட்ரம்ப் அவர்களின் பதவியேற்பு விழாவிற்கு முன்னர் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள விழாவில் கலந்து கொண்டனர் என்று தகவல் வெளியாகியுள்ளது. வேவ் மொபிலிட்டி நிறுவனம் ஆட்டோ எக்ஸ்போ இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் தனது சோலார் காரான வேவ் ஈவாவை அறிமுகப்படுத்தியுள்ளது. ராசிபுரம் அருகே உள்ள போதமலைக்கு முதன்முறையாக முப்பத்தி ஒரு கிலோமீட்டர் தொலைவிற்கு மலைப்பாதையில் நூற்றி முப்பத்தி ஒன்பது கோடி மதிப்பில் சாலை அமைக்கும் பணிகளை நாமக்கல் மாவட்ட ஆட்சியர் நேரில் சென்று ஆய்வு மேற்கொண்டார். ஸ்வாமித்வா திட்டத்தின் கீழ் பத்து மாநிலங்கள் மற்றும் இரண்டு யூனியன் பிரதேசங்களைச் சேர்ந்த ஐம்பதாயிரம் கிராமங்களில் உள்ள சொத்து உரிமையாளர்கள் அறுபத்தி ஐந்து லட்சத்துக்கு மேற்பட்டோருக்கு சொத்து அட்டைகளை பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் காணொலி மூலம் நேற்று வழங்கினார். மேட்டூர் அணையின் நீர்வரத்து வினாடிக்கு நூற்றி முப்பத்தி ஒரு கனஅடியாக அதிகரித்துள்ளது. காசாவில் போர் நிறுத்தம் செய்ய இஸ்ரேல் ஹேமாஸ் மேற்கொண்ட ஒப்பந்தம் அமலுக்கு வந்துள்ளதாக இஸ்ரேல் பிரதமர் அறிவித்துள்ளார். சென்னையில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் முன்னிலையில் நடிகர் சத்யராஜ் அவர்களின் மகள் திவ்யா சத்யராஜ் அவர்கள் திமுகவில் இணைந்தார் என்று தகவல் வெளியாகியுள்ளது. திருச்செந்தூர் கோவில் பகுதியில் ஏற்பட்டுள்ள கடல் அரிப்பிற்கு நிரந்தர தீர்வு காணும் வகையில் நிபுணர்களுடன் ஆலோசித்து நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என்று கனிமொழி எம்பி அவர்கள் தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்கும் பணி வருகின்ற இருபத்தி ஐந்தாம் தேதி வரை நீட்டிக்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. சென்னையை அடுத்த முட்டுக்காட்டில் அமைய உள்ள கலைஞர் பன்னாட்டு அரங்கத்திற்கு ஒழுங்குமுறை ஆணையம் அனுமதி வழங்கியுள்ளது. சென்னை பன்னாட்டு புத்தக திருவிழா நிறைவு பெற்றது. மொழிபெயர்க்கப்பட்ட முப்பது நூல்களை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வெளியிட்டார். மேலும் ஆயிரத்தி நூற்றி இருபத்தி ஐந்து புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கையெழுத்தானதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. குடியரசு தின அணிவகுப்பு ஒத்திகையை முன்னிட்டு சென்னை மெரினா கடற்கரையில் இருபது, இருபத்தி ரெண்டு, இருபத்தி நான்கு, இருபத்தி ஆறு ஆகிய தேதிகளில் போக்குவரத்து மாற்றம் செய்து காவல்துறை அறிவித்துள்ளது. நடிகர் ரவி மற்றும் ஆர்த்தி இடையே சமரச பேச்சு முடிந்த பிறகு விவாகரத்து வழக்கு விசாரிக்கப்படும் என்றும் வழக்கின் விசாரணை வருகின்ற பிப்ரவரி பதினைந்தாம் தேதி தள்ளி வைத்து நீதிபதி உத்தரவு பிறப்பித்துள்ளார். திண்டிவனம் சிப்காட் உணவுப் பூங்காவில் நானூறு கோடியில் டாபர் நிறுவன தொழிற்சாலைக்கு தமிழ்நாடு சுற்றுச்சூழல் தாக்க மதிப்பீட்டு ஆணையம் சுற்றுச்சூழல் அனுமதி வழங்கியுள்ளது. பழனி தண்டாயுதபாணி சுவாமி கோவிலில் அறங்காவலர் குழு தலைவராக திருப்பூர் சுப்பிரமணியம் அவர்கள் பதவியேற்றுக் கொண்டார் என்று தகவல் வெளியாகியுள்ளது. சென்னை, மதுரை, திருச்சி டைடல் பூங்கா பணிகளுக்கு சுற்றுச்சூழல் தாக்க மதிப்பீட்டு ஆணையம் சுற்றுச்சூழல் அனுமதி வழங்கியுள்ளது.
ஜெயின் ஜார்ஜ் மைதானத்தில் திமுக சட்டத்துறையின் மூன்றாவது மாநில மாநாடு தொடங்கியது. சுவிட்சர்லாந்தில் நாளை தொடங்க உள்ள உலக பொருளாதார கூட்டத்தில் அமைச்சர் டி ஆர் பி ராஜா அவர்கள் பங்கேற்கிறார் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. மருத்துவ பொறியியல் படிப்பில் அருந்ததியர் மாணவர்கள் எண்ணிக்கை உயர்ந்து வருவதாக ஆதிதிராவிடர் நலத்துறை அமைச்சர் மதிவேந்தன் அவர்கள் தெரிவித்துள்ளார். கன்னியாகுமரி மாவட்டம் சாமித்தோப்பு ஐயா வைகுண்ட சுவாமி தலைமையகத்தில் தை திருவிழா கொடியேற்றத்துடன் தொடங்கியது. நாற்பத்தி ஒன்பதாவது சுற்றுலா பொருட்காட்சியில் காணும் பொங்கலான ஒரே நாளில் முப்பத்தி ஆறாயிரத்தி இருநூத்தி எழுபத்தி ஒன்பது பேர் பார்வையிட்டுள்ளனர் என்று சுற்றுலாத்துறை அதிகாரிகள் தகவல் தெரிவித்துள்ளனர். பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பாரத போக்குவரத்து கண்காட்சியை தில்லியில் தொடங்கி வைத்தார். தொடர் விடுமுறை முடிந்து சென்னை திரும்புவோருக்கின் வசதிக்காக தென் மாவட்டங்களிலிருந்து சென்னை திரும்புவோருக்கு சிறப்பு ரயில்கள் அறிவிக்கப்பட்டுள்ளது. நீர்வரத்து சீரானதை தொடர்ந்து பெரியகுளம் அருகே உள்ள கும்பக்கரை அருவி, சின்ன சுருளி அருவிகளில் சுற்றுலா பயணிகள் குளிக்க வனத்துறை அனுமதி வழங்கியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. டெல்டா மாவட்டங்களில் இருபத்தி ரெண்டு சதவீதம் ஈரப்பதத்துடன் நெல் கொள்முதல் செய்ய ஒன்றிய அரசு அனுமதிக்க வேண்டும் என்று தமிழ்நாடு அரசு கோரிக்கை வைத்துள்ளது. ஈரோடு கிழக்கு தொகுதியில் சுயேட்சையாக போட்டியிட மனு தாக்கல் செய்த அதிமுக பிரமுகர் வேட்பு மனுவை வாபஸ் பெற்றார். சென்னையில் இன்று இருபத்தி ரெண்டு கேரட் ஆபண தங்கத்தின் விலை சவரனுக்கு நூற்றி இருபது ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் ஐம்பத்தி ஒன்பதாயிரத்தி அறுநூறு ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை நூற்றி நான்கு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.